திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்போ நாம் சித்தர்களால் சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படி தான் சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பயிற்சியாக போகிறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம் என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம் இந்த சேனலை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீட்டில் சனி வருகிறார். அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள் அப்படிங்கிற அமைப்புண்டு. அர்த்தாஷ்டம சனின்னா 4ஆம் இடத்தை சனி பிடிக்கிறார். 4ஆம் இடம் தான் சார் சுகஸ்தானம், நிம்மதி, ஆரோக்கியம், உங்களுடைய மனம் சொல்கின்ற பேச்சு, இதெல்லாமே 4ஆம் இடம் தான். அதே 4ஆம் இடம்தான் உங்களுடைய அம்மா ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், வீடு மனை சொத்துக்கள், நண்பர்கள், இதெல்லாமே 4ஆம் இடம் தான். உறவினர்கள், இதெல்லாமே. அப்போ 4ல சனி வரும்போது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி பிறகு அது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். 4ல சனி வந்துட்டா உங்களுக்கு சொந்த வீடை கண்டிப்பாக நிச்சயமாக வாங்கி கொடுத்துருவார். ஃபர்ஸ்ட் பிரச்சனைகளை கொடுப்பார். போறப்போ ஒரு வீடு நல்ல வீடு அமைச்சு கொடுத்துட்டு போய் விடுவார். ஒரு இடமாற்றமோ ஒரு வேலை மாற்றமோ நிச்சயமாக ஏற்படும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு இதுதான் நோய், இது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக மருத்துவம், இதுதான் நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப 3 குடையவர் 4ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் முயற்சிகள் தடைகள் ஏற்படும். கடுமையா முயற்சி செய்துதான் சில விஷயங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப விருச்சிக ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் 3ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப இங்க 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது எதிரிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார். எதிரி, வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு கேஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், இது எல்லாமே நிச்சயமாக உண்டு. வேலையில் ஒரு பிரச்சனைகள், வேலை மாற்றங்கள், இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 7ஆம் பார்வையாக சிம்ம வீடு, அதாவது 10ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ வேலையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சரியா வாடிக்கையாளர்கள் வராமல் இருக்கிறது, பொருட்கள் எல்லாமே விற்பனை ஆகாமல் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில், அது மட்டும் இல்லாம தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்துல உங்களுக்கு தொழிலாளர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வீட்டில் ஏதாவது ஒரு கர்ம காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியவே பார்ப்பார். அப்போ உங்களுடைய ராசியை பார்க்கும்பொழுது கொஞ்சம் மனம் தெளிவில்லாமல் இருக்கும், கொஞ்சம் சோம்பல் அதிகமாக இருக்கும், எதை தொட்டாலும் கொஞ்சம் தடை தாமதங்கள் வரும், பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பார். ஒரு மன வேதனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். வேற வழி இல்லை. ஏன்னா 60 வருட காலங்களில் 40 வருட காலங்கள் எல்லாருக்குமே சனி பகவானுடைய பாதிப்புகள் உண்டு. அதனால இதை நாம் கடந்துதான் போக வேண்டுமே தவிர வேற வழி இல்லை. அதாவது அவர் வந்தால் அவர் ஒரு கெட்ட கிரகங்கள் கிடையாது. அவர் வந்தால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை வெளியேற்றி நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு தான் போவார். அவர் ஒரு அனுபவ கர்த்தா. அதனால நமக்கு நிச்சயமாக அதை சார்ந்த எல்லா விஷயங்களுமே ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு அந்த அனுபவங்கள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.